திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திணியான மனோ சிலை மீதுனதால் அணியார் அரவிந்த மரும்பு மதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதிமோகதயாபரனே. திருச்சிற்றம்பலம். சுப்பிரமணிய பராக்கிரமம். முருகப்பெருமானுடைய சுப்பிரமணிய பராக்கிரமம் ஆறாவது திருமூர்த்தம். முருகப்பெருமானினுடைய புலிங்கமூர்த்தி என்று சொல்லக்கூடிய வடிவத்திற்கான தத்துவ விளக்கத்தை நாம் இந்த பதிவில் சிந்திக்க இருக்கின்றோம். சிவபெருமான் உமாதேவியாரை விவாகம் செய்து திருக்கயிலை மலையின் கண் எழுந்தருளி இருக்கின்றார். அந்த காலத்திலே சூரபத்மனது கொடுந்துன்பத்திற்கு ஆற்றாத தேவர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள், நாகர்கள் முதலியானோரும் இந்திரன், பிரம்மன், விஷ்ணு என்பவரும் மேருமலையில் கூடி எண்ணுகின்றார்கள். யோகியாயிருந்த சிவபெருமான் எம் பிரார்த்தனைக்கு இறங்கி உமையவளை வதுவை செய்து அருளினார். செய்தாலும் கூட ஒரு திருக்குமரரை பயந்து எம்மை காக்காது வாளாயிருக்கின்றாரே, அவரை நோவதில் பயனில்லை. நாம் தவம் செய்தில்லோம், தவறுகளே செய்கின்றோம். இன்னும் சென்று கைலாசபதியை உள்ளபடிக்கே வேண்டுவோமேயானால் திருவுள்ளம் இறங்குவார் எம்பெருமான் என்று அவர்களுக்குள்ளாகவே பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். அப்பொழுது பிரம்மதேவர் சிவபெருமானது செய்கையை அறிந்தே போதல் தகுதி என்று வாயுதேவனை அனுப்புகின்றார். அவனும் இவர்களுடைய பிடிவாதத்தினாலே அஞ்சி அஞ்சி திருக்கைலை சேர்ந்து அங்கு நந்தியம்பெருமானை கண்டு பயந்து நிற்கின்றார். இடி கேட்ட சர்ப்பம் போல வாயுதேவன் சிறிதும் வழியின்றி வெறுவி விழுகின்றான் நந்தியம்பெருமானுடைய அந்த வீரத்தை கண்டு. பின்பு ஒருவாறு தெளிவுற்று பண்டைய உருவத்தை கொண்டு நந்தியம்பெருமானின் திருவடிகளை விழுந்து வணங்கி, நந்தியம்பெருமானே, விஷ்ணு முதலிய தேவர்கள் சிவபெருமானை தரிசித்து தம் குறைகளை விண்ணப்பம் செய்ய நினைத்து அவர் செய்கையை அறிந்து வருமாறு என்னை முன்பதாகவே அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். நான் மறுக்கவும் முடியாமல் அவர் தம் வருத்தங்களை புகன்று போகுமாறு வலிந்து இங்கு வந்திருக்கின்றேன். அதனால்தான் தென்றலாய் மெல்ல நுழைந்தேன். தேவரீர்க்கு விண்ணப்பம் செய்ய நினைத்திலேன். சூரபத்மனால் வருத்தமுற்று அறிவு குன்றப் பெற்றேன். அறிவிலியாகிய எனது பிழையை பொறுத்தருள்வாயாக என்று விழுந்து வணங்கி பிரார்த்திக்கின்றான் வாயுதேவன். திரு நந்திதேவரும் கோபம் தணிந்து, நாம் இங்கே உன் உயிரை தந்தோம், நில்லாதே மீண்டு போவாய் என்று ஏவுகின்றார். வாயுதேவன் மேருமலை சென்று பிரம்மன் முதலியானோர்க்கு நிகழ்ந்தவற்றை கூறுகின்றார். அவர்கள் யாவரும் துன்பமுற்று மேருமலையினின்றும் யாவரும் புறப்பட்டு கைலை வந்து அடைகின்றார்கள். திருக்கோவிலின் முன் சென்று திரு நந்திதேவரை பணிந்து அடியங்களுடைய வரவை பரமனார்க்கு தெரிவித்து அருளல் வேண்டும் என்று குறையிருந்து நிற்கின்றார்கள். அவ்வாறே நந்திதேவர் அறிவிக்க சிவபெருமான் அவர்களை அழைத்து வருதி என்று ஆணையிடுகின்றார். நந்திதேவர் யாவரையும் அழைத்துச் சென்றார். நாரணன் முதலானோர் பலகாலும் வணங்கி அஞ்சலி செய்து தம் குறைகளையெல்லாம் முறையிட்டார். நித்திய கன்னிகையான உமாதேவியாரை திருமணம் செய்தமை என்பது ஓர் ஏது காட்டுவதற்காக அன்றி அவரிடத்து மைந்தரை பெற்றுக்கொள்வதற்காக அன்று. ஆதலால் அனாதிமல முத்தரே, தேவரீரிடத்திலே தேவரீர்க்கு ஒப்பாக ஒரு திருக்குமாரரை தோற்றுவித்து அருள வேண்டும் என்று இறைந்து நிற்கின்றார்கள். சிவபெருமானும் அபயம் கொடுத்து தமது பழமையாகிய 6 திருமுகங்களைக் கொண்டு அம்முகங்களின் உள்ள நெற்றிக் கண்கள் தோறும் ஒவ்வொரு அக்கினி பொறியை தோற்றுவித்து அருளினார். அத்தகைய 6 பொறிகளும் பிரம்ம விஷ்ணு முதலிய தேவர்கள் யாவரும் சிறிதும் அணுகல் ஆற்றாத மிக்க வெம்மையாக உடையவனவாகி உலகமெங்கும் பறந்தன. அப்பொழுது வாயுக்கள் உலைந்து ஓய்ந்தன, கடல்களெல்லாம் வற்றின, வடவாமுகக்கினியும் தன் செருக்கு நீங்கிற்று, பூமி பிளந்தது, மலைகள் யாவும் நெக்கன, அட்ட நாகங்களும் நெளிந்து நீங்கின, 8 திக்கு யானைகளும் வெருவி அலறி ஓடின. ஆயினும் அவ் அக்கினி பொறிகள் உயிர்களை காப்பதற்கு தோன்றியது. எனவே எவர்களையும் எவைகளையும் அஞ்சச் செய்வதற்காக அல்ல. அவற்றினுடைய வெம்மை கண்டு பரமேஸ்வரியும் தமது சிலம்புகள் புலம்புமாறு திருக்கோவிலுக்கு ஓடிச் செல்லுகின்றார். விஷ்ணு முதலாயினோர் வெறுவி நடுநடுங்கி இடந்தோறும் ஓடுகின்றார். ஆங்காங்கு நின்ற சதாசிவ பெருமானை துதித்து புலம்புகின்றார்கள், ஓலமிடுகின்றார்கள். ஒரு கணத்துள் இப்பொறிகளின் வெம்மையை மாற்றாதொழிவீராயின் உலகமெல்லாம் அழிந்துபட்டுவிடும் என்று கூறுகின்றார்கள். சிவபெருமான், அமரர்களே, அஞ்சன்மின், இன்று முன்போலவே ஒரு திருமுகத்தோடும் எழுந்தருளியிருந்து அக்கினி பொறிகளை தம்முன் வருமாறு திருவுள்ளத்து எண்ணினார். உடனே பொறிகள் முன்போல் ஆறாகி வந்து நின்றன. வாயுவையும் அக்கினியையும் அழைத்து இவைகளை தாங்கிச் சென்று கங்கையாற்றில் விடுமாறு சிவபெருமான் கட்டளையிடுகின்றார். அவர் வணங்கி, ஐயனே, இவற்றை தாங்க வல்லவர் எவர்? அடியோங்களார் கூடுமோ, அடியேங்களார் கூடுமோ என்று வெறுவினார்கள். ஒரு கண நேரம் அதனை தாங்கும் வல்லமையை சிவபெருமான் அவருக்கு அளிக்க, வாயுதேவன் ஒரு கணம் அரிதில் சுமந்து சென்று ஆற்றாமல் அக்கினியிடம் சேர்க்கின்றான். அவனும் ஒரு கணத்துள் தாங்கி கங்கையுள் விடுக்கின்றார். தேவர்கள் முதலானோர் கைலை நின்றும் நீங்கி மிக்க உவகையோடும் செல்கின்றார்கள். இங்கனம் பரமசிவன் தன் நெற்றிக் கண்ணினின்றும் பொறிகளாக தோன்றி அருளால் சுப்பிரமணிய கடவுள் புலிங்க மூர்த்தி என்று வடிவம் கொள்கின்றார். புலிங்கமூர்த்தி என்பதற்கு சிவதேசஸ் என்று பொருள். ஆக சிவதேசஸ் உடைய திருவடிவமே இந்த புலிங்கமூர்த்தி. இதனை கந்தபுராணம் திரு அவதாரப் படலம் நமக்கு சொல்லுகின்றது. நெற்பொரும் அமரர் யாரும் நெஞ்சு துண்ணென நீடும் அற்புத நீரராகி அருண்முறை உன்னி போற்ற சிற்பரன் தன் கொண்டுள்ள திருமுகம் மாறுதன்னில் பொற்பொரு நுதற்கண் தோறும் புலிங்கம் ஒன்று ஒன்றாம் தந்தான். ஆவதோர் காலை ஈசன் ஆறுமுக நுதற்கண் மாட்டே மூவிரு பொறிகள் தோன்றி மொளரியான் முதலா உள்ளோர் ஏவரும் அணுகல் செல்லா வெள்ளை தீர் வெம்மைத்தாகி பூவுலகண்ட முற்றும் பொல்லென பராயவன்றே. இப்படி இந்த புலிங்கமூர்த்தியினுடைய தத்துவார்த்தத்தை நம்